ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரிக்கு 6வது நாள் என்ன ஸ்பெஷலாக பிரசாதம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான். ஏற்கனவே நான் 5 நாளுக்கு என்னென்ன பிரசாதம் பண்ணலாம் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான பிரசாதம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வடையும் ஸ்வீட் கார்ன் மசாலாவும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வடை தான் பார்க்க போகிறோம். இந்த வடை செய்யறதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கப் அளவு எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பும் சேர்த்துக்கலாம். இந்த 3 பொருளையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, அரிசி இது மூணுமே சீக்கிரம் ஊறக்கூடியது தான். அதனால் நீங்கள் நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா நசுங்குச்சுன்னா போதும். இந்த பருப்பை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் காய வச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும்போது நம்ம பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், வரமிளகாய், பச்சை மிளகாய் நீங்கள் கட் பண்ணி போடுற மாதிரி இருந்தாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது கூடயே வடிகட்டி வச்ச பருப்பு, உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு தான் நம்ம இதை அரைக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது. தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இதில் பாசிப்பருப்பு நீர் கோர்த்துருக்கும். அதனால் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் வந்து அதிகமாக பிடிக்காது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்க அப்படின்னா. பாருங்கள், நல்லா நான் ஒரு சொட்டு கூட தண்ணியே ஊற்றலை, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரிசி வந்து கொஞ்சம் கொரண கொரணையாக தான் இருக்கும், நல்லா நைஸாக அரைவிடாது. அந்த கொரண கொரணையாக இருக்கிற அரிசி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வடை சுட்டு எடுக்கும்போது நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். இப்போ இந்த வடை மாவு கூட நல்லா பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் கூடவே சீரகம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டு நல்லா தேய்ச்சி போட்டுடலாம். அப்போ தான் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது கூடயே பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம பச்சைக்கடலை பருப்பு வரைக்கும் அரைக்கிற மாதிரி இதையும் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி கூட நம்ம வடை சுட்டு எடுக்கலாம். இது வந்து நம்ம வடை மாதிரி தட்டியும் போடலாம், போண்டா மாதிரி அப்படி அப்படியே கிள்ளி கூட போடலாம். நான் உங்களுக்கு ரெண்டு விதமாகவும் போட்டு காமிக்கிறேன். இந்த வடை வந்து நல்லா மொறுமொறுப்பாக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கடலைப்பருப்பு தான் அதிகமாக வடை சுடுவோம். பாசி பருப்புலேயும் செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக வரும். நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக பிடிக்கவே பிடிக்காது. நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கிறதுனால எண்ணெய் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு கலர் நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துருச்சு, சலசலப்பு அடங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். சாமிக்கு பிரசாதமாக படைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுகளுக்கும் நம்ம சீக்கிரமாக செஞ்சும் கொடுத்துடலாம்.
அடுத்து இப்போ நம்ம வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். நல்லா ஃப்ளாட்டாக தட்டி போடுங்க, அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகும். இதுவும் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவையுமே சுட்டு எடுத்துக்கலாம். உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் மொறுமொறுப்பாகவும் இருக்கக்கூடிய சூப்பரான பாசிப்பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்வீட் கார்ன் மசாலா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன் வந்து நான் கடையில் இந்த மாதிரி உதிரியை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் கூட ஒரு ஆவி வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலும் போதும். ஸ்டீமரில் வேக வச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்து தண்ணி கொதிச்சோன்னையும் நம்ம ஸ்டீம் பண்ண ஆரம்பித்தோம்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆகிடும். ஒரு ஆவியில் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை நம்ம இப்போ எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் இன்றைக்கி பிளாக் சால்ட்டு, சாட் மசாலா, அதுக்கப்புறமா சில்லி பவுடர், இது 3 மட்டும் தான் சேர்க்க போகிறேன். இந்த 3 பொருள் மட்டும் இருந்தால் போதும், சூப்பரான ஸ்வீட் கார்ன் மசாலா வந்து ரெடி ஆகிடும். நம்ம கடைகள்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் இது எல்லா மசாலாவையுமே எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழு சோளத்துக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதே மாதிரி சாட் மசாலா வந்து 1 டீஸ்பூன் அளவு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பசங்களாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்கலைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது 3 சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்வீட் கார்ன் மசாலா நம்ம வீட்லேயே வந்து சாட் மசாலா வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கடையில் வாங்கி கொடுக்காம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரிக்கு ஸ்பெஷலாக வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய 2 வகையான பிரசாதங்கள் வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.